சார் சார் வணக்கம் சார். ஸ்டேஷனுக்கு போனேன். நீங்க இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு இங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதா சொன்னாங்க. அதான் சார் இங்க வந்தேன். இந்த ரகுராமனையும் சீனுவையும் வெளியில விட்டுறாதீங்க சார். என் பொண்ணை கொன்ன கொலைகார பாவிங்க சார் இவனுங்க.
யோ,
திருமாங்கல்யம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஏழு முப்பதுக்கு உங்கள் zee tamil.
நான் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு உள்ள வந்து கத்திக்கிட்டு இருக்க. ஆ, இவங்க எல்லாருக்கும் முன்னாடி ஒன்னதான் விசாரிக்கணும்னு நினைச்சேன்.
என்னையா?
ஆமா, உன் பொண்ணை எதுக்காக இந்த வீட்டுல கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட?
அது இந்த வீட்டுல என் பொண்ணு வாக்கப்பட்டா அவன் நல்லா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா இந்த ஆளு என்ன நம்ப வச்சு கழுத்து எடுத்து புட்டா. இத பாருங்க, இந்த சீனு இருக்கானே அவனும் லேசுப்பட்ட ஆளு இல்ல. இவனும் சேர்ந்துதான் என் பொண்ணை கொன்னு இருக்கான் சார். இந்த பாவிகளை விடக்கூடாது, விடவே கூடாது சார்.
யோ, ம் ம் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க.